இராமனாய் வந்து தோன்றி ராவணன் தன்னை வீட்டி தராதலம் முழுதும் காத்து தம்பியும் தானுமாக பராபரமாகி நின்ற பண்பினை பகருவார்கள் நராபதியாகி பின்னும் நமனையும் வெல்லுவாரே கம்பர் ஸ்ரீராமராக அவதரித்து வந்து ராவணனை அழித்து உலகம் முழுவதையும் காத்து தம்பியோடு சேர்ந்து மேல் கீழென எங்கும் பறந்து நின்றவரை போற்றி துதிப்பவர்கள் மானுடரில் மேம்பட்டவராய் உயர்ந்து எமனையும் வெல்லுவார்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்தில் சீத்தை காட்டுக்கு வந்து தவ வாழ்க்கை வாழாம கையில் ஆயுதத்தை தூக்கிக்கிட்டு ராட்சசர்களை தாக்க கிளம்புறது எவ்வளவு தூரம் சரிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பினா இல்லையா அதுக்கு ராமர் என்ன பதில் சொன்னாருன்னு இப்போ பார்க்கலாம் சீதா தர்மத்தை நல்லா தெரிஞ்ச ஜனக்கரோட பொண்ணு இல்லையா நீ அதான் இவ்ளோ அழகா நயமா எனக்கு எது நல்லதா இருக்குன்னு யோசிச்சு இதெல்லாம் சொன்னேன் அடுத்தவங்களோட கண்ல கண்ணீர் வராம வராமல் இருக்கிறதுக்காகத்தான் ஒரு க்ஷத்ரியன் ஆயுதம் ஏந்தணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க அதே கருத்தை தான் நீயும் சொல்லியிருக்க இந்த தண்டகாரண்யத்துல வாழற தவ முனிவர்களெல்லாம் தாமாக முன்வந்து தான் என்கிட்ட வேண்டுகோளை வச்சாங்க அவங்கள கொண்ணு தின்னும் யாகங்களை அழிச்சும் கொடுமை பண்ணுற ராட்சஸர்கள் இருந்து அவங்கள காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டாங்க அவங்களுக்கே எவ்வளவோ தவ வலிமை உண்டு அவங்க நினைச்சா அந்த சக்தியை உபயோகிச்சு அவங்களே ராட்சசர்களை கொன்னுட முடியும் ஆனா அது அவங்களோட தவ சக்தியை வீணடிச்சிடும் அது அவங்க தர்மமும் இல்ல அதனால தான் ஷத்திரியனானை என்கிட்ட அவங்க உதவி கேட்டாங்க அவங்க கோரிக்கையில் நியாயம் தான் நான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா வாக்குறுதி தந்தேன் நான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேன்னா அதுலேருந்து என்னால பின் வாங்கவே முடியாது அது என்னோட தர்மமும் ஆகாது நான் லக்ஷ்மணனை கை கழுவி விட முடியும் உன்னையுமே தியாகம் பண்ண முடியும் ஆனா தவம் பண்ற பிராமணர்களுக்கு நான் பண்ண சத்தியத்தை ஒரு நாளும் கைவிட முடியாது நீ தப்பா எடுத்துக்காத சீதா நீ என்னோட தர்ம பத்னி என் பேர்ல இருக்கிற அக்கறையாலையும் அன்பாலையும் தான் நீ இதெல்லாம் சொன்னேன்னு எனக்கு தெரியும் நீ நெஜமா என் உசுருக்கும் மேலானவ அப்படின்னு சொல்லி முடிச்சாரு ராமர் அவங்க தொடர்ந்து பயணம் பண்ணாங்க வழியெல்லாம் வனம் ரொம்பவே அழகா இருந்தது பலவித பட்சி ஜாலங்களையும் மான் வகைகளையும் காட்டு மலர்களையும் மர வகைகளையும் கண்டு ரசிச்சுக்கிட்டே நடந்தாங்க அன்னி ராத்திரிக்கு முனிவர்கள் பலரும் தங்கியிருக்கிற ஒரு ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்து அங்க தங்கினாங்க ராமர் முனிவர்களுக்கு பாதுகாப்பு தர வாக்குறுதி தந்திருந்ததால அவரோட காட்டு வாழ்க்கைய இப்படி முனிவர்கள் தங்கியிருக்கிற ஆசிரமம் ஆசிரமமா மாறி மாறி போய் தங்குற மாதிரியே அமைச்சுக்கிட்டாரு சில இடங்கள்ல தொடர்ந்து பத்து மாசங்கள் தங்கினாங்க சில இடங்கள்ல நாலஞ்சு மாசம் சில இடங்கள்ல ஒரு வருஷம் அப்புறமா ஏற்கனவே போய் தங்கின ஆசிரமங்களுக்கு இன்னொரு சுத்து போயிட்டு அங்க போய் மறுபடியும் தங்குவாங்க இப்படியா ராமர் சீத்தை லக்ஷ்மணன் மூணு பேரும் தங்களோட காட்டு வாழ்க்கையில பத்து வருஷங்களை ஓட்டினாங்க ராமலக்ஷ்மணர்கள் கையில ஆயுதத்தோட முனிவர்களோட ஆசிரமங்களுக்கு அடிக்கடி வந்து தங்குறாங்க அப்படிங்கிற செய்தி ஒரு கால் ராட்சஸர்கள் காதல விழுந்திருக்குமோ என்னவோ இந்த பத்து வருஷங்கள்ல இராட்சசர்களோட போரிட வேண்டிய சந்தர்ப்பம் ஒன்னும் ராமலக்ஷ்மணர்களுக்கு நேரிடல இப்படி பத்து வருஷம் சுத்திட்டு மூணு பேரும் பழையபடியும் சுதீக்ஷணரோட ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தாங்க அங்க சில நாட்கள் தங்கின பிறகு ராமர் ஒரு நாள் சுதீக்ஷண முனிவர் கிட்ட சுவாமி நான் கடந்த பத்து வருஷமா தண்டகாரண்யத்துல பல முனிவர்களோட ஆசிரமத்துக்கு போய் வந்தாலும் எனக்கு இன்னும் எப்படியோ மகா முனிவரான அகஸ்தியர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அவரை தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கல அவர் எங்க இருக்காரு அங்க எப்படி போகணும்னு நீங்க எனக்கு தகவல் தர முடியுமா அப்படின்னு கேட்டாரு அதுக்கு சுதீக்ஷனர் ராமா நானே உங்ககிட்ட அகஸ்திய முனிவர தரிசிக்க ஒரு நட நீங்க மூணு பேரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லணும்னு நினைச்சேன் சரியா நீயும் அதையே கேட்டுட்ட ரொம்ப நல்லது இங்க இருந்து நாலு யோஜன தூரத்துல அவரோட ஆசிரமம் இருக்கு ரொம்பவே அழகான இடம் அது அப்படின்னு சொல்லி அதுக்கு போற வழியை பத்தின விவரம் எல்லாம் சொன்னாரு மூணு பேரும் முனிவரை வணங்கிட்டு அகஸ்தியரோட ஆசிரமத்தை தேடி நடக்க ஆரம்பிச்சாங்க போற வழியில ராமர் லக்ஷ்மணன் கிட்ட தான் கேள்விப்பட்டிருந்த அகஸ்திய முனிவரோட கதைய சொல்லிக்கிட்டே வந்தார் அந்த கதைய நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன் முன்னொரு காலத்துல பிராமணர்களை கொல்ற ரெண்டு பயங்கரமான ராட்சச சகோதரர்கள் இங்க வாழ்ந்தாங்க ஒருத்தன் பேர் வாதாபி அவன் சகோதரன் பேரு இல்வலன் இல்வலன் என்ன பண்ணுவான்னா ஒரு பிராமணர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பிராமணர்கள் முனிவர்கள் யார் குடிலுக்காவது போய் சுவாமி எங்க வீட்ல இன்னைக்கு ஒரு ஷிரார்த சடங்கு இருக்கு அதுக்கு நீங்க தயவு செஞ்சு வந்து சாப்பிட்டு போகணும் அப்படின்னு ரொம்ப மரியாதையா கூப்பிடுவான் தன்னோட மந்திர சக்தியை உபயோகிச்சு அவன் வாதாபிய ஒரு ஆடா ஆக்கி அந்த ஆட்டை கொன்னு அதோட மாமிசத்துல சுவையான பதார்த்தம் எல்லாம் பண்ணுவான் சாப்பிட கூட்டிட்டு வர முனிவருக்கு அந்த மாமிச உணவை பரிமாறி திருப்தியா சாப்பிட வைப்பான் அவர் சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பொல்லாத ராட்சசன் என்ன பண்ணுவான் தெரியுமா வாதாபி வெளியே வா அப்படின்னு சொல்லுவான் உடனே சாப்பிட்டவர் வயத்துல இருக்கிற வாதாபி மறுபடியும் ஆட்டோட வடிவம் எடுத்து அப்படின்னு கத்திக்கிட்டே அவர் வயத்த கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்து குதிப்பான் இப்படி சாப்பிட வந்தவர கொடூரமா கொல்றத ஒரு வழக்கமா செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த ரெண்டு ராட்சசர்களும் இப்படி எத்தனையோ கணக்கில்லாத முனிவர்களை அந்த ரெண்டு பேரும் கொன்னிருக்காங்க அதனால தேவர்கள் பெரிய தபஸ்வியான அகஸ்திய முனிவர்கிட்ட வந்து நீங்க தான் இந்த வாதாபி இல்வலன் ரெண்டு பேர் கொட்டத்தையும் அடக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டார் ஒரு நாள் இல்வலன் வந்து அகஸ்திய முனிவரை தான் வீட்ல வந்து சாப்பிட ஆஹா சரியான அகஸ்தியரும் அவன் வீட்டுக்கு சாப்பிட போனார் வழக்கம் போல இல்வலன் வாதாபி ஆட்டை வதச்சு அதோட மாமிசத்தை சமைச்சு அகஸ்தியருக்கு விருந்து வச்சான் அகஸ்தியரும் திருப்தியா சாப்பிட்டார் தன் வயத்தை தடவிக்கிட்டு அப்படின்னு ஏப்பம் விட்டுக்கிட்டே எழுந்தார் சாப்பிட்டு கைய அலம்பிக்கிட்டு என்னப்பா எல்லா சடங்கும் முடிஞ்சுதா அப்படின்னு நக்கலா ஒரு கேள்வியும் கேட்டாரு இல்வலன் வழக்க மாதிரி வாதாபி வா அப்படின்னு குரல் கொடுத்தான் ஆனா ஒண்ணுமே ஆகல வில்வலன் முழிக்கிறான் என்னப்பா வில்வலா உன் தம்பி எப்படி வருவான் நான் அவனை முழுசா ஜீரணம் பண்ணி அவன் உசுர யமலோகத்துக்கு ஏற்கனவே அனுப்பிச்சாச்சே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு அகஸ்தியர் வில்வலனுக்கு தாங்க முடியாத கோவம் அவன் அகஸ்தியரை தாக்குறதுக்காக பாயறான் அகஸ்தியர் தன்னோட கண்ணால கோவமா அவன ஒரு பார்வை பார்த்தாரு அவ்வளவுதான் அதுலேருந்து ஒரு பெரிய தீ வெளியில வந்து இல்வலனை பொசுக்கி சாம்பலாக்கிடுச்சு இந்த கதையை லக்ஷ்மணனுக்கோ சீத்தைக்கோ சொல்லி முடிச்ச ராமர் பிராமணர்களையும் முனிவர்களையும் காப்பாத்துறதுக்காக அப்பேற்பட்ட ஒரு பெரிய காரியத்தை தான் தவ சக்தினால செஞ்சு முடிச்சாரு அகஸ்தியர் அதோ தெரியுதே அதுதான் அகஸ்தியரோட தம்பியோட ஆசிரமம் சுதீக்ஷனர் சொல்லியிருந்த அடையாளங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது அப்படின்னு சொன்னார் அவங்க மூணு பேரும் அகஸ்தியரோட தம்பிய பார்த்து வணங்கினாங்க அவரும் அவங்கள அன்போட உபசரிச்சு அன்னைக்கு ராத்திரி த ஆசிரமத்திலேயே தங்க வச்சாரு அடுத்த நாள் காலையில அவர்கிட்ட விடை வாங்கிக்கிட்டு மூணு பேரும் தொடர்ந்து பயணம் பண்ணி கடைசியா அகஸ்தியர் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க லக்ஷ்மணா அகஸ்தியர் வசிக்கிற காட்டோட இந்த தென் திசை பகுதி பக்கம் ராட்சசர்கள் யாருமே தலையை காட்ட மாட்டாங்க அகஸ்தியர்னா அவ்வளவு பயம் அவங்களுக்கு அதனால இந்த பகுதியில் முனிவர்கள் எல்லாம் பயம் இல்லாம சௌக்கியமா தங்கி தவம் பண்றதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கு ஒரு விந்திய விந்தியமலை இன்னும் இன்னும் உயரமா தொடர்ந்து ஆகாயத்தை நோக்கி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சான் அதனால சூரியனோட பாதையில தடை வந்துடும் போல ஆயிடுச்சான் அப்போ அகஸ்தியர் இனியும் நீ வளரக்கூடாதுன்னு கட்டளை இட்டாராம் விந்தியமலைக்கு அதுக்கு கட்டுப்பட்டு அதுவும் வளரறத நிறுத்திடுச்சான் அகஸ்தியரோட தவ வலிமையை சொல்ல இப்படியும் ஒரு கதை இருக்கு அப்படின்னு ராமர் சொன்னார் தொடர்ந்து அப்பேற்பட்ட அகஸ்தியரை கந்தர்வர்களும் சித்த புருஷர்களும் வந்து பூஜை பண்றாங்க அவரை நானும் தரிசிச்சு வணங்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் முடிஞ்சா நாம நம்ம மீதி காட்டு வாழ்க்கையை இந்த பகுதியிலேயே தங்கி முடிச்சுக்கலாம்னு கூட எனக்கு தோணுது லக்ஷ்மணா நான் நேரா உள்ள போறது மரியாதையா இருக்காது நீ முதல்ல உள்ள போய் முனிவரோட சீடர் யாரையாவது பார்த்து நான் வந்திருக்கிறத சொல்லி முனிவரை தரிசிக்க முடியுமான்னு அனுமதி கேட்டுக்கிட்டு வா அப்படின்னாரு லக்ஷ்மணனும் அப்படியே பண்ண ஒரு சீடர் போய் அகஸ்திய முனிவர் கிட்ட அயோதிபதி தசரதரின் மூத்த மகனான ராமர் தன்னோட மனைவி சீதை தம்பி லக்ஷ்மணனோட வந்திருக்கிற தகவலை சொன்னார் அப்படியா ரொம்ப சந்தோஷம் நானும் அவரை பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நீ உடனே போய் மரியாதையோட அவரை உள்ள அழைச்சிட்டு வா அப்படின்னு சீடர்கிட்ட சொன்னாரு அகஸ்திய முனிவர் இப்படி சீதையோட ராமர் உள்ள வந்து அகஸ்திய முனிவரோட பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்ணார் முனிவர் ரொம்பவும் அன்போட வருக வருக ராமா நீ எல்லா உலகத்துக்கும் அதிபதி எப்பவும் தர்ம வழியில நடக்கிறவன் சிறந்த தேர்ப்படை வீரன் மரியாதைக்குரியவன் போற்றப்பட வேண்டியவன் நீ இங்க வந்ததுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வரவேத்து அவங்களுக்கு குடிக்க தண்ணி சாப்பிட பழங்கள் இதெல்லாம் தந்து தான் பக்கத்திலேயே உட்காத்தி வச்சுக்கிறார் ஒருத்தர ஒருத்தர் நல்லா விசாரிச்சுக்கிறாங்க முனிவர் காலதாமதம் எதுவும் பண்ணாம உடனே ராமர் கிட்ட ராமா இதோ பாரு அப்படின்னு கிட்ட இருந்த தங்கத்தால செஞ்ச வைர வைடூரியங்கள் பதிச்ச ஒரு வில்லையும் பல கூர்மையா ஜொலிக்கிற அம்புகளையும் அழகான வாள் உன்னையும் காட்டுறாரு ராமா இதெல்லாம் இந்திரன் எனக்கு பரிசா தந்த ஆயுதங்கள் இந்த வில்லு பகவான் விஷ்ணு உபயோகிச்சது இந்த அம்புகளை தாங்கி இருக்கிற ரெண்டு அம்பரா இருந்து எவ்வளவு அம்பு எடுத்தாலும் அம்புகள் குறையாது இதையெல்லாம் நான் உனக்கு பரிசா அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வில்லு நிறைய அம்புகள் ரெண்டு அம்பரா ஒரு வாள் ஒரு கேடயம் எல்லாத்தையும் ராமருக்கு கொடுத்தார் ராமர் ரொம்ப சந்தோஷத்தோடையும் மரியாதையோடையும் அதையெல்லாம் வாங்கிக்கிட்டார் தொடர்ந்து முனிவர் சொன்னாரு ராமா உன் தம்பியோடையும் மனைவியோடையும் என்ன பார்த்து மரியாதை செலுத்துறதுக்குனே இத்தனை தூரம் பிரயாணம் பண்ணி வந்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும் நீங்கள்லாம் கஷ்டங்கள் நிறைஞ்ச காட்டு வழியே நடந்து வந்திருக்கீங்கன்னு உங்களோட வேர்வ வழியிற தோற்றத்தை பார்த்தாலே தெரியுது பாவம் சீத்தை அவ ரொம்பவே மென்மையானவை அவளுக்கு காட்டு வாழ்க்கையெல்லாம் பழக்கமே கிடையாதே உன் பேர்ல அவளுக்கு இருக்கிற அன்பால தானே எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கிட்டு உன் கூடவே வரா பொதுவா எந்த பொண்ணும் செய்ய முன்வராத ஒரு பெரிய தியாகத்தை அவ உனக்காக செஞ்சிருக்கா அவளோட காட்டு வாழ்க்கையை எவ்வளவு சௌகரியமா ஆக்க முடியுமோ அப்படி நீ ஆக்கி தரணும் பொதுவா பெண்கள் புருஷன் நல்லா வசதியா இருக்கும்போது தான் அன்பாவும் ஆதரவாவும் இருப்பாங்க ஆனா அந்த விதத்துல பார்க்கும்போது உன் மனைவி மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்கா வசிஷ்டரோட மனைவி அருந்தத்தி மாதிரி ரொம்பவே உயர்ந்தவள் சீதா அப்படின்னு சொல்லி சீத்தைய புகழ்ந்த அகஸ்தியர் சரிராமா இனி மேற்கொண்டு எங்க தங்க உத்தேசம் அப்படின்னும் விசாரிச்சார் ராமர் சொன்னாரு முனிவரே நீங்க சொன்னது ரொம்ப சரி எனக்கு லக்ஷ்மணன் மாதிரி ஒரு தம்பியும் சீத்தை மாதிரி ஒரு மனைவியும் கிடைச்சது ரொம்பவே அனுகிரகம்தான் நீங்க காட்டுற அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் சுவாமி நாங்க மேற்கொண்டு எங்க தங்கலாங்கிறதுக்கு உங்களோட ஆலோசனையை கேட்க ஆசைப்படுறேன் அப்போ அகஸ்திய முனிவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு ராமா இங்க இருந்து ரெண்டு யோசனை தூரத்தில் பஞ்சவடின்னு ஒரு இடம் இருக்கு கோதாவரி ஆற்றோட கரையில அமைஞ்சிருக்கிற ரொம்ப அழகான வனப்பகுதி அது அங்கே பழம் கிழங்குகள் தாராளமாக கிடைக்கும் ஏராளமாக மான்கள் உலாத்திக்கிட்டு இருக்கும் அங்கே போய் ஒரு குடில் அமைச்சிக்கிட்டு நீங்க தங்கலாம் ரொம்பவே அருமையான இடம் உன்னோட அப்பாவோட வாக்க நீ அப்படி நிறைவேத்தி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமா என் தவசக்தி மூலமா என்னால உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்க முடிஞ்சுது அதோட உன் அப்பா தசரதர் கூட என் நண்பர் தான் நீ எங்களோடவே இங்க தங்கினாலும் சந்தோஷந்தான் ஆனா பஞ்சவட்டியில் போய் நீ தங்கிறது தான் சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது ரொம்பவே ரம்மியமான இடம் அது சீதைக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிச்சு போகும் அப்படின்னாரு அகஸ்தியர் மேற்கொண்டு பஞ்சவடி போறதுக்கான வழி அடையாளங்கள் எல்லாம் சொன்னார் ராமர் லக்ஷ்மணர் சீதையோடு அவரை வணங்கி விடை வாங்கிக்கிட்டு அவர் கொடுத்த பரிசு பொருள்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி பஞ்சவட்டியை நோக்கி யாத்திரையை தொடர்ந்தாங்க சரி குழந்தைங்களா இன்னைக்கு இதோட கதையை நிறுத்திட்டு அடுத்த பகுதியில நாம பஞ்சவட்டிக்கு போகலாம் சரியா அது வரைக்கும் தான் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க